ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. இதை சங்கபரிவாரங்கள் தங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக அதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே இங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பெரும் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் மறக்க முடியாது. உதாரணமாக பல்வேறு ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. இதை சங்கபரிவாரங்கள் தங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக அதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே இங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பெரும் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் மறக்க முடியாது. உதாரணமாக பல்வேறு ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்தியாவில் பல்வேறு கோ மசூதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு கீழே ஏற்கனவே கோயில்கள் இருந்தது. அந்த மசூதிகள் எல்லாம் இடிக்கப்பட வேண்டும், மசூதிகளிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட வேண்டும், முஸ்லிம்கள் வெளியேறவில்லை என்றால் அவர்கள் கொல்லப்படுவார்கள். இது போன்ற பல்வேறு நச்சு கருத்துக்களை சங்கபரிவார ஆர் எஸ் எஸ் கும்பல் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவதை சமீபத்தில் கூடுதலாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஒரு சம்மட்டி அடி, ஒரு சாட்டை அடியை கொடுத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். உங்களுக்கெல்லாம் தெரியும், மதுரா மதுராவில் இருக்கக்கூடிய ஷாஹி ஈத்காக் என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை தொடாதே, அந்த பள்ளிவாசல் அங்கேயே இருக்கும், இனி இது போன்ற விஷயங்களோடு கூடுதலாக இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். அதாவது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மதுரா என்று சொல்லக்கூடிய இடம் இந்து புராணங்களின் படி அது கிருஷ்ணர் பிறந்த இடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்திற்கு பக்கத்தில், அதாவது மதுராவில் கிருஷ்ணர் இருக்கக்கூடியதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் இதோட தொடர்புடையது. இதை வந்து இனி அடுத்தது பாபர் மசூதியை மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சங்கபரிவார கும்பல் ஒரு வழக்கை அலகாபாத் நீதிமன்றத்தில் தொடுத்திருந்தது. சர்வே எடுக்கணும், அளவை எடுக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்லாம் சொல்லி. அப்ப அலகாபாத் நீதிமன்றம் சங்கபரிவார கும்பல் எதை விரும்பினார்களோ அதற்கு தோதுவான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் மேல்முறையீடாக இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. உச்ச நீதிமன்றம் விசாரித்ததற்கு பிறகு அலகாபாத் நீதிமன்றம் சங்கபரிவாரங்களுக்கு ஆதரவாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை ஸ்டே செய்திருக்கிறது. அதாவது அங்கிருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற பள்ளிவாசல் தொடாதே, அங்கே சர்வே எடுப்பதற்கு ஸ்டே என்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பு வந்தபோது இவர்கள் இத்தோடு நிறுத்த மாட்டார்கள், இவர்கள் இன்னமும் இதை தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். சங்கபரிவார கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய சில தலைவர்களுடைய வெப்சைட்ல போய் பாருங்க, அவனுக்கு இன்னும் இடிக்கப்பட வேண்டிய பள்ளிவாசல்கள் அப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலை இட்டு வைத்திருக்கிறார்கள். அதனால இவர்களுக்கு வளர்ச்சியை பற்றி பேசியோ மக்கள் நலன் பற்றி பேசியோ இங்கே அரசியல் நடத்த முடியாது. ஏனென்றால் அது அவர்களுடைய அரசியல் அல்ல. நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எழுபது வருடங்களாக மக்கள் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை செய்து இந்தியாவுடைய பெரும் முன்னேற்றத்திற்கு காரணமான காங்கிரஸ் இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்குன்னா, அந்த இடத்தை வெறும் ஒரு பதினைந்து இருபது வருடங்களில் ஒரு ராமர் கோயிலை வைத்து சங்க பரிவார கும்பல் அடைந்திருக்கிறார்கள் என்றால் இந்த அரசியலை அவர்கள் கைவிட்டு விடுவார்களா என்ன? இது இந்தியா முழுவதும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும், அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆசுவாசமாக இப்ப என்ன இருந்திருக்கு அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் இதற்கு ஸ்டே கொடுத்திருப்பது என்பது முக்கியமானது. ஏன்னா ராமர் கோயில இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்சிடும். அடுத்தது சங்க modi க்கும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சொல்றதுக்கு இங்க என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாதே. அப்போ இந்த தீர்ப்பு என்பது மிக முக்கியமானது, வரவேற்கத்தக்கது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.